முன்னுரை. இந்த புத்தகத்தில் அடங்கியவையெல்லாம் முதலாவதாக வானொலியில் பேச்சுரையாக கொடுக்கப்பட்டவையாகும். அதன் பிறகு அவை மூன்று தனித்தனி புத்தகங்களாக வெளியிடப்பட்டன. அவையாவன கிறிஸ்தவத்திற்கு ஆதரவான வழக்கு, கிறிஸ்தவ ஒழுக்கம் மற்றும் ஆளுமைக்கு அப்பால் என்பவையாகும். அச்சடிக்கப்பட்ட பதிவுகளில் நான் ஒலிவாங்கியில் பேசியதைக் காட்டிலும் சிலவற்றை கூடுதலாக இணைத்துள்ளேன். மற்றபடி என்னுடைய உரையை அவை இருந்த வண்ணமாகவே விட்டுவிட்டேன். வானொலியில் கொடுக்கப்படும் ஒரு பேச்சு என்பது என்னை பொறுத்தவரையில் முடிந்த மட்டும் ஒரு யதார்த்தமான பேச்சாகவே இருக்க வேண்டும் என்றும், அது ஒரு கட்டுரை சத்தமாக வாசிக்கப்படுவது போல் இருக்கக்கூடாது என்றும் நான் நினைக்கிறேன். ஆதலால் என்னுடைய உரைகளில் நாம் சாதாரணமாக உரையாடும் போது பயன்படுத்தும் எல்லா விதமான சுருக்கங்களையும் பேச்சு வழக்குகளையும் பயன்படுத்தி இருக்கிறேன். அச்சடிக்கப்பட்ட பதிவுகளில் பேச்சு வழக்கில் நான் கூறியவைகளை எழுத்தின் வடிவில் மீண்டும் வழங்கியுள்ளேன். என்னுடைய உரைகளில் எங்கெல்லாம் ஒரு வார்த்தையின் முக்கியத்துவத்தை என்னுடைய குரலின் அழுத்தத்தினால் தெளிவுபடுத்தி இருக்கிறேனோ அந்த இடங்களை சாய்வான எழுத்துக்களாக அச்சடித்திருக்கிறேன். ஆனால் இப்பொழுது இது ஒரு தவறு என்ற எண்ணத்தின் பக்கமே நான் சாய்கிறேன். அதாவது பேச்சுக்கலைக்கும் எழுத்துக்கலைக்கும் நடுவே உண்டான ஒரு விரும்பத்தகாத கலவை இது. ஒரு பேச்சாளர் தன்னுடைய குரலில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை பயன்படுத்துவதன் மூலம்தான் எதையும் வலியுறுத்த வேண்டும். ஏனென்றால் அவருடைய அந்த ஊடகமானது இயல்பாகவே அப்படி ஒரு செயல்முறைக்கு வழிவகுக்கிறது. ஆனால் ஒரு எழுத்தாளர் அதே நோக்கத்துக்காக சாய்வான எழுத்துக்களை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு முக்கியமான வார்த்தைகளை தனியே எடுத்துக்காட்ட தனக்குரிய சொந்த வித்தியாசமான முறைகள் உள்ளன. அவற்றையே அவர் பயன்படுத்த வேண்டும். இந்த பதிவில் நான் சுருக்கமாக சொல்லப்பட்டவைகளையெல்லாம் விரிவுபடுத்தி இருக்கிறேன். மேலும் பெரும்பாலான சாய்வாக எழுதப்பட்ட வார்த்தைகளுக்கு பதிலாக அவைகள் தோன்றுகிற வாக்கியங்களை சீரமைத்துள்ளேன். ஆனால் எந்த பிரபலமான பழக்கப்பட்ட தொனியோடு இருக்க வேண்டும் என்று நான் முதலிலிருந்து எண்ணியிருந்தேனோ அதை மாற்றாமல் வழங்கியிருக்கிறேன் என்று நம்புகிறேன். மட்டுமல்லாமல் என்னுடைய தலைப்பின் எந்த பகுதிகளிலெல்லாம் பத்து வருடத்துக்கு முன்பை விட இப்பொழுது நான் நன்றாக புரிந்து கொண்டதாக நினைக்கிறேனோ, அல்லது எந்த இடங்களிலெல்லாம் அசல் பதிப்பை மற்றவர்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைத்தேனோ அந்த இடங்களில் சிலவற்றை சேர்த்திருக்கிறேன் அல்லது நீக்கியிருக்கிறேன். இரண்டு கிறிஸ்தவ பிரிவுகளுக்கிடையில் எதை தேர்ந்தெடுப்பதென்று தயங்கிக் கொண்டிருக்கும் எவருக்கும் நான் எந்த விதமான உதவியும் வழங்கவில்லை என்று வாசகர் எச்சரிக்கப்பட வேண்டியுள்ளது. நீங்கள் ஒரு ஆங்கிலிக்கனாக வேண்டுமா, அல்லது மெத்தடிஸ்ட் ஆகவா, பிரிஸ்பைட்டீரியனாகவா, அல்லது ஒரு ரோமன் கத்தோலிக்கராக வேண்டுமா என்று என்னிடத்திலிருந்து எதையும் கற்றுக்கொள்ளப் போவதில்லை. இவை வேண்டுமென்றேதான் விடுபட்டிருக்கின்றன. இப்பொழுது கொடுத்திருக்கிற இந்த பட்டியலை கூட ஆங்கில எழுத்துக்களின் வரிசையின்படிதான் நான் கொடுத்திருக்கிறேன்.
என்னுடைய நிலையை குறித்து எந்த மர்மமும் இல்லை. நான் இங்கிலாந்து திருச்சபையைச் சார்ந்த ஒரு மிக சாதாரண மனிதன். எந்த வகையிலும் நான் குறிப்பாக உயர்ந்தவனும் அல்ல, தாழ்ந்தவனும் அல்ல, அல்லது வேறு விதமான எதுவும் அல்ல. ஆனால் நான் இந்த புத்தகத்தில் எவரையும் என்னுடைய சொந்த நிலைக்கு மாற்ற முயற்சிக்கவில்லை. நான் ஒரு கிறிஸ்தவனானதிலிருந்து எனக்கு அறிமுகமான கிறிஸ்தவத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு நான் செய்யக்கூடிய சிறந்த, ஒருவேளை நான் செய்யக்கூடிய ஒரே சேவை என்னவென்றால், எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் எல்லா காலத்திலும் பொதுவாக இருந்த அந்த நம்பிக்கையை நான் விவரித்து காண்பித்து நிலைநாட்டுவதுதான் என்றே நினைக்கிறேன். நான் அவ்வாறாக நினைப்பதற்கு ஒன்றுக்கும் மேலான காரணங்கள் உண்டு. முதலாவதாக, கிறிஸ்தவர்களில் ஒருவரிடமிருந்து ஒருவரை பிரிக்கக்கூடிய கேள்விகள் எல்லாம் உண்மையான வல்லுநர்களே ஒழிய வேறொருவரும் எதிர்கொள்ளக்கூடாத உயர்ந்த இறையியல் மற்றும் பார்க்கப்போனால் திருச்சபையின் வரலாறு சம்பந்தப்பட்ட கருத்துக்கள் அடங்கி உள்ளவைகளாக இருக்கின்றன. அப்படிப்பட்ட காரியங்களில் நான் ஆழத்திற்குள் செல்லாமல் வெளியேதான் நிற்க வேண்டும். ஏனென்றால் மற்றவர்களுக்கு நான் உதவுவது என்பதைக் காட்டிலும் அதிகமாக எனக்கே இங்கு உதவி தேவைப்படுகிறதா இருக்கிறது. இரண்டாவதாக, இப்படிப்பட்ட சர்ச்சையான கருத்துக்களை விவாதிப்பது ஒரு வெளிநபரை கிறிஸ்தவ மந்தைக்குள் அழைத்து வராது என்பதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இவைகளை குறித்து நாம் எழுதி கொண்டும் பேசிக்கொண்டும் இருக்கும் வரையில் ஒருவரை நம்முடைய சொந்த ஐக்கியத்திற்குள் ஈர்ப்பதைக் காட்டிலும் அவர் எந்த கிறிஸ்தவ ஐக்கியத்திற்குள்ளும் நுழைவதை அதிகமாய் தடுக்கவே செய்கிறோம். ஒரே தேவன் உண்டு, அவருடைய ஒரே குமாரன் இயேசு கிறிஸ்துதான் என்கிற நம்பிக்கைக்குள் ஏற்கனவே வந்துவிட்டவர்களின் முன்னிலையில் தவிர வேறு எங்கும் நம்முடைய பிரிவினைகள் விவாதிக்கப்படக்கூடாது. கடைசியாக நான் பெற்றுக்கொண்ட எண்ணம் என்னவென்றால், மிகவும் அதிகமான அதிக திறமை வாய்ந்த ஆசிரியர்கள் எல்லோரும் பாக்ஸ்டர் வெறும் கிறிஸ்தவம் என்று அழைக்கிறாரே, அதை பாதுகாப்பதைக் காட்டிலும் இப்படிப்பட்ட சர்ச்சைக்குரிய காரியங்களில்தான் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதே ஆகும். எந்த பகுதியில் நான் என்னுடைய சிறப்பான சேவையை செய்ய முடியும் என்று நினைத்தேனோ அந்த பகுதிதான் மற்றவர்களால் பெரிதும் தெரிந்து கொள்ளப்படாததாய் இருக்கிறது. ஆகையால் இயல்பாகவே நான் அந்த பகுதிக்கு சென்றேன். நான் அறிந்த வரையில் இவை மட்டுமே என்னுடைய நோக்கங்களாய் இருக்கின்றன. மேலும் சில சர்ச்சைக்குரிய விஷயங்களை குறித்து நான் மௌனமாய் இருப்பதை வைத்து மனிதர்கள் சில கற்பனையான அனுமானங்களை உருவாக்காமல் இருப்பார்கள் என்றால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். உதாரணத்துக்கு, நான் அப்படி மௌனமாக இருக்கிறேன் என்பதற்காக நான் மதில் மேல் பூனை போல் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன் என்று அர்த்தம் அல்ல. சில வேளைகளில் நான் அவ்வாறாக இருக்கக்கூடும். கிறிஸ்தவர்களுக்கு நடுவே சில விஷயங்களில் கேள்விகள் உண்டு. அவைகளுக்கு என்னிடத்தில் பதில் இல்லை என்றே நான் நினைக்கிறேன். சில கேள்விகளுக்கு என்னால் எப்போதுமே பதில் தர முடியாமல் போகலாம். அப்படி ஒரு கேள்வியை நான் கேட்கும்போது ஒரு மேலான உலகத்தில கூட எனக்கு தெரிந்த மட்டும் என்னை விட மிகவும் மேன்மையான கேள்வியாளருக்கு கொடுக்கப்பட்ட பதிலான உனக்கென்ன, நீ என்னை பின்பற்றி வா என்ற பதிலே எனக்கும் கொடுக்கப்படலாம். ஆனால் சில கேள்விகள் உண்டு. அதற்கு நிச்சயமாகவே மதிலின் ஒரு புறத்தில்தான் நான் இருக்கிறேன். என்றாலும் அதை குறித்து நான் ஒன்றும் சொல்லுவதில்லை. ஏனென்றால் நான் என்னுடைய மார்க்கம் என்பதை குறித்து விளக்கி எழுதாமல் வெறும் கிறிஸ்தவம் என்பதையே விளக்கி எழுதியிருக்கிறேன். எனக்கு பிடித்தாலும் சரி, பிடிக்காவிட்டாலும் சரி, அது வெறும் கிறிஸ்தவமாகத்தான் இருக்கிறது. நான் பிறப்பதற்கு வெகு முன்பாகவும் அது அப்படியேதான் இருந்தது. கிறிஸ்து கன்னியின் வயிற்றில் அவதரித்தார் என்பதைத் தவிர கிருபை பெற்ற கன்னி மரியாளை குறித்து நான் வேறு எதுவும் சொல்லுவதில்லை என்பதை வைத்து சில மனிதர்கள் ஆதாரமற்ற முடிவுகளுக்கு வந்துவிடுகிறார்கள். ஆனால் நான் அப்படி செய்யாமல் இருப்பதற்குரிய காரணம் மிகவும் வெளிப்படையாகவே தெரிகிறது அல்லவா? நான் அதை குறித்து சற்று அதிகம் பேசினாலே அது உடனடியாக மிகவும் சர்ச்சைக்குரிய பகுதிகளுக்கு என்னை அழைத்துச் சென்று விடுகிறது. கிறிஸ்தவர்களுக்கு நடுவே உள்ள இந்த சர்ச்சையை தவிர மிகவும் மென்மையாக கையாளப்பட வேண்டியது வேறு எதுவும் அல்ல. அந்த தலைப்பின் மேல் உள்ள ரோமன் கத்தோலிக்க நம்பிக்கையானது மற்ற எல்லா மத நம்பிக்கைகளுக்கும் உள்ள அந்த சாதாரண தீவிர பக்தியினால் மட்டும் கட்டப்படாமல் மிக இயற்கையாகவே வரக்கூடிய தனித்தன்மை வாய்ந்த உணர்ச்சியினாலும், ஒரு மனிதனுக்கு அவனுடைய தாய் அல்லது அவன் காதலியின் சுயமரியாதை ஆபத்துக்குள்ளாகும் போது எழக்கூடிய அந்த வீரமிக்க உணர்ச்சியினாலும் கட்டப்பட்டிருக்கிறது. ஆதலால் அவர்களுடைய பார்வைக்கு ஒரு அயோக்கியனாகவும் மதவெறி பிடித்தவனாகவும் தெரியாமல் வேறு எவ்விதத்திலும் அவர்களோடு கருத்து வேறுபாடு கொள்வது மிகவும் கடினமான ஒன்றாகும். மாறாக இந்த தலைப்பின் மேலுள்ள இதற்கு எதிரான புரொட்டஸ்டன்ட் நம்பிக்கையானது எல்லா விதமான ஏகத்துவத்தின் ஒரே தெய்வ வழிபாடு அடிவேருக்குச் செல்லக்கூடிய உணர்ச்சிகளை எழுப்புகிறது. தீவிரமான புரொட்டஸ்டண்டுகளை பொறுத்தவரையில் சிருஷ்டிகருக்கும் சிருஷ்டிப்புக்கும் அது எவ்வளவு புனிதமானதாக இருந்தாலும் உள்ள வித்தியாசம் ஆபத்துக்குள்ளாகி இருப்பதாக, அதாவது பல தெய்வ வழிபாடு மீண்டும் தலை தூக்கி இருப்பதாக இது காணப்படுகிறது. எனவே அவர்களுடைய பார்வைக்கு ஒரு மதவெறி பிடித்தவனை காட்டிலும் மோசமான ஒரு உருவ வழிபாடு செய்கிற ஒரு பேகனாக தெரியாமல் கருத்து வேறுபாடு கொள்ளுவது மிகவும் கடினமானது. வெறும் கிறிஸ்தவம் என்ற ஒரு புத்தகத்தை சிதைக்க எந்த தலைப்பாவது நம்பிக்கைக்குரியதாய் இருக்கும் என்றால், கன்னியின் மகன்தான் தேவன் என்ற அந்த நம்பிக்கைக்குள் இன்னும் வராத சிலருக்கு இந்த புத்தகத்தின் வாசிப்பை எந்த தலைப்பாவது முற்றிலும் லாபமற்றதாய் ஆக்கும் என்றால் நிச்சயமாக அது இதுதான். வழக்கத்திற்கு மாறாக இந்த சர்ச்சைக்குரிய கருத்துக்களை குறித்த என்னுடைய மௌனத்தை வைத்து நான் அவைகளை முக்கியமாக நினைக்கிறேனா அல்லது முக்கியத்துவம் இல்லாதவைகளாக நினைக்கிறேனா என்று உங்களால் ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஏனென்றால் இதுவே ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தாகும். கிறிஸ்தவர்கள் கருத்து வேறுபாடு கொள்ளுகிற ஒரு விஷயம் எதுவென்றால் அது கருத்து வேறுபாடுகளுக்குரிய முக்கியத்துவத்தை குறித்ததே ஆகும்.
இரண்டு வெவ்வேறு பிரிவுகளைச் சார்ந்த இரண்டு கிறிஸ்தவர்கள் வாதாட ஆரம்பிக்கும் பொழுது வெகு சீக்கிரத்திலேயே ஒருவர் ஒரு சில கருத்து உண்மையாகவே முக்கியமானதுதானா என்றும், அதற்கு மற்றொருவர் முக்கியமானதா, அது மிகவும் அவசியமானதாகும் என்றும் சொல்லக்கூடும். நான் என்ன விதமான புத்தகத்தை எழுத முயற்சித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை தெளிவுபடுத்துவதற்காகவே இவைகளையெல்லாம் சொல்லுகிறேனேயொழிய என்னுடைய சொந்த நம்பிக்கைகளை மூடி மறைப்பதற்காகவோ அல்லது அந்த பொறுப்பை தவிர்ப்பதற்காகவோ அல்ல. அவைகளை குறித்து நான் முன்பே சொன்னதைப் போல எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லை. ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தொன்பதில் வெளியான ஆங்கில நாவலாகிய ட்ரைஸ்ட்ராம் ஷாண்டி என்ற புத்தகத்தின் கதாபாத்திரமான ஆங்கிள் டோபி சொல்லுவதைப் போல் அவை பொதுவான ஜெப புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன. இங்குள்ள நெருக்கமான ஆபத்து எதுவென்றால், இங்கிலாந்து திருச்சபைக்கோ அல்லது அதை காட்டிலும் மோசமாக எனக்கோ உள்ள தனிப்பட்ட கருத்துக்களை நான் பொதுவான கிறிஸ்தவம் என்று முன்வைத்து விடக்கூடாது என்பதே. இதிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளும் ஒரு முயற்சியாக இப்போதுள்ள பகுதி இரண்டின் அசல் கையெழுத்து படிவத்தை Anglican, Methodist, Presbyterian, Roman Catholic ஆகிய பிரிவுகளைச் சார்ந்த நான்கு குருமார்களுக்கு அனுப்பி அவர்களுடைய விமர்சனத்தை கேட்டேன். மெத்தடிஸ்ட் பிரிவைச் சேர்ந்தவர் நான் விசுவாசத்தை குறித்து அதிகமாக சொல்லவில்லை என்று நினைத்தார். ரோமன் கத்தோலிக்கத்தை சேர்ந்தவர் மற்றவைகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது பரிகாரத்தை குறித்த கோட்பாட்டு விளக்கங்களின் முக்கியத்துவம் இன்மையை குறித்து நான் அதிக தூரம் சென்றுவிட்டதாக கருதினார். மற்றபடி நாங்கள் ஐந்து பேரும் உடன்பட்டு இருந்தோம். இந்த புத்தகத்தின் மற்ற பகுதிகளை நான் இந்த வகையிலே பரிசோதிக்கவில்லை. ஏனென்றால் அவைகளை குறித்து கிறிஸ்தவர்களுக்குள்ளே வேறுபாடுகள் எழும்பக்கூடும் என்றாலும் அவைகள் தனிப்பட்ட நபர்கள் அல்லது குறிப்பிட்ட சிந்தனை முறைகளுக்குரிய வித்தியாசங்களே தவிர கிறிஸ்தவ பிரிவுகளுக்கு நடுவே உள்ள வித்தியாசங்கள் அல்ல. எனக்கு எழுதப்பட்ட விமர்சனங்களையும் எண்ணிலடங்காத கடிதங்களையும் வைத்து நிதானித்து பார்த்தவரையில் இந்த புத்தகம் மற்ற காரியங்களில் எவ்வளவு குறையுள்ளதாக இருந்தாலும் அது குறைந்தபட்சம் எல்லோரும் உடன்பட்ட ஒரு பொதுவான ஒரு மையமான ஒரு வெறும் கிறிஸ்தவத்தை வழங்குவதில் வெற்றி பெற்றது. இந்த வகையிலே சர்ச்சைக்குரிய கருத்துக்களையெல்லாம் நீக்கிவிட்டால் நமக்கு ஒரு மேலோட்டமான மோதல் இல்லாத மிக பொதுவான காரணிகள் மட்டுமே மிஞ்சும் என்ற அந்த கோணத்தின் சத்தத்தை அடக்குவதற்கு இது சற்று உதவியாக இருக்கக்கூடும். அந்த மிக பொதுவான காரணிகள் நேர்மறையானவைகள் மட்டுமல்ல, மாறாக கடுமையானவைகளாகவும் இருக்கின்றன. இவை எல்லா கிறிஸ்தவம் அல்லாத நம்பிக்கைகளிலிருந்தும் ஒரு அகன்ற பள்ளத்தினாலே வகுக்கப்பட்டவைகளாகவும், இவைகளோடு கிறிஸ்தவத்திற்குள் இருக்கிற எப்பேற்பட்ட மோசமான பிரிவினைகளும் ஒப்பிட்டு பார்க்கப்பட முடியாதவைகளாகவும் இருக்கின்றன.
நாம் மீண்டும் இணைக்கப்பட வேண்டியதன் காரணத்துக்கு நான் நேரடியாக உதவி செய்யாமல் போயிருந்தாலும், நாம் ஏன் மீண்டும் இணைக்கப்பட வேண்டும் என்பதின் காரணத்தை இப்பொழுது நான் ஒருவேளை தெளிவுபடுத்தி இருக்கிறேன் என்று நினைக்கிறேன். என்னுடைய சபை அல்லாத மற்ற சபைகளில் உள்ள தங்கள் நம்பிக்கையில் மிகுந்த தீர்மானத்துடன் இருக்கின்ற உறுப்பினர்களின் நன்கு அறியப்பட்ட லத்தீன சொற்றொடரான ஓடியம் தியாலஜிகம், அதாவது இறையியல் சம்பந்தப்பட்ட வெறுப்பை நான் மிக குறைவாகவே சந்தித்திருக்கிறேன். இங்கிலாந்து திருச்சபைக்கு உள்ளிருந்தும் சரி அல்லது அதற்கு வெளியில் இருந்தும் சரி, எல்லை கோட்டில் நிற்கக்கூடிய மனிதர்களிடமிருந்துதான் விரோதம் மிகவும் அதிகமாக வருகிறது. அதாவது எந்த ஒரு ஐக்கியத்திற்கும் சரியான முறையிலே கீழ்ப்படியாத மனிதர்களிடமிருந்து. இது என்னை ஒரு புதிரான வகையிலேயே ஆறுதல் படுத்துகிறதாக காண்கிறேன். தனக்கு உண்மையாக இருக்கிற பிள்ளைகள் தாபரிக்கிற மையப்பகுதியில்தான் அந்த ஒவ்வொரு ஐக்கியமும் மற்ற எல்லா ஐக்கியத்தோடும் கோட்பாட்டளவில் இல்லாவிட்டாலும் கூட ஆவியிலே மிகவும் நெருங்கி இருக்கிறது. அந்த ஒவ்வொரு ஐக்கியத்தின் மையத்தில்தான் ஏதோ ஒன்று அல்லது யாரோ ஒருவர் இருக்கிறார். அவர் எல்லா நம்பிக்கைகளின் பிரிவினைக்கும் எதிராக, எல்லா சுபாவங்களின் வித்தியாசங்களுக்கும் எதிராக, ஒருவரை ஒருவர் துன்பப்படுத்தின எல்லா நினைவுகளுக்கும் எதிராக ஒரே குரலோடு பேசுகிறார் என்பதை இது உணர்த்துகிறது. கோட்பாடுகளை குறித்த என்னுடைய புறக்கணிப்புகள் இவ்வளவுதான் போலிருக்கிறது. ஒழுக்கங்களை பற்றிய விஷயங்களை கையாளுகிற இந்த புத்தகத்தின் பகுதி மூன்றிலும் நான் சில காரியங்களை மௌனத்தோடே கடந்து சென்று விட்டேன். ஆனால் அது ஒரு வேறுபட்ட காரணத்திற்காகவே. முதலாம் உலகப் போரில் நான் ஒரு காலாட்படை வீரனாக சேவை செய்த காலத்திலிருந்தே முன்னணியில் இருக்கிற மனிதர்களுக்கு உபதேசித்துக் கொண்டு தாங்கள் மட்டும் சொகுசாகவும் வசதியாகவும் வாழுகிற சில மனிதர்களை நான் அறவே வெறுக்கிறேன். இதனால்தான் நான் நேரடியாக எதிர்கொள்ளாத சோதனைகளை குறித்து அதிகமாக பேசுவதற்கு எனக்கு தயக்கம் உண்டு. எந்த ஒரு மனிதனும் எல்லா விதமான பாவத்திற்கும் சோதிக்கப்பட்டிருக்க மாட்டான் என்று நான் நினைக்கிறேன். மனிதர்களை சூதாட வைக்கக்கூடிய உந்துதல்கள் என்னுடைய வடிவமைப்பிலிருந்து விடுபட்டிருக்கின்றன. ஆனால் சந்தேகமின்றி இதற்குரிய விலையை நான் சில நல்ல உந்துதல்களின் குறைபாடு எனக்குள்ளே அதிகமாகவும் அல்லது வக்ரமாகவும் இருப்பதின் மூலம் செலுத்தியுள்ளேன். ஆதலால் அனுமதிக்கப்பட்ட அல்லது அனுமதிக்கப்படாத சூதாட்டம் என்பதை குறித்த என்னுடைய ஆலோசனையை கொடுப்பதற்கு நான் தகுதியுள்ளவன் அல்ல என்றே நான் நினைக்கிறேன். அப்படி அனுமதிக்கப்பட்டது என்று ஏதும் இருக்கும் என்றாலும் அதை குறித்து கூட தெரிந்ததாக நான் எண்ண மாட்டேன். கருத்தடையை குறித்தும் நான் எதுவும் கூறவில்லை. நான் ஒரு பெண்ணோ அல்லது ஒரு திருமணமான ஆணோ அல்லது ஒரு போதகரோ அல்ல.
வலிகள், ஆபத்துகள் மற்றும் செலவுகள் ஆகியவற்றை குறித்து கவலையற்றவனாயிருந்ததால் அவைகளை குறித்தும் அடித்துச் சொல்லுகிற இடத்தில் நான் இல்லை என்றே நினைக்கிறேன். அதாவது எந்த விதமான போதகப் பணியிலும் நான் இல்லை என்பதே நான் அவ்வாறாக செய்ய, அவைகளை குறித்து பேசாமல் இருக்க என்னை கட்டாயப்படுத்தியது. கிறிஸ்தவத்தின் பொதுவான கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதனை கிறிஸ்தவன் என்ற வார்த்தையை கொண்டு நான் அழைத்ததற்கு எதிராக மிகவும் ஆழமான எதிர்ப்புகள் உணரப்பட்டு வெளிப்படுத்தப்பட்டு இருக்கின்றன. சில மனிதர்கள் இவ்வாறாக கேட்கிறார்கள், யார் கிறிஸ்தவன் என்றும் யார் கிறிஸ்தவன் இல்லை என்றும் சொல்லுவதற்கு நீ யார்? அல்லது இந்த கோட்பாடுகளை நம்பாத பல மனிதர்கள் அவற்றை நம்புகிறவர்களை பார்க்கிலும் மிகவும் உண்மையுள்ள கிறிஸ்தவர்களாகவும் கிறிஸ்துவினுடைய ஆவிக்கு மிகவும் நெருங்கியவர்களாகவும் இருக்கிறார்கள் அல்லவா என்று. இந்த எதிர்ப்பு ஒரு வகையிலே மிகவும் சரியானதாகவும் மிகவும் பெருந்தன்மை உள்ளதாகவும் மிகவும் ஆவிக்குரியதாகவும் மிகவும் உணர்ச்சிகரமானதாகவும் இருக்கிறது. இதற்கு எல்லா வகையான மனதுக்கு இனிய குணங்களும் உண்டு. ஆனால் அது பயன் உள்ளது என்பதைத் தவிர இந்த எதிர்ப்பாளர்கள் விரும்புவதைப் போல நாம் வார்த்தைகளை பேரழிவுகள் இல்லாமல் சாதாரணமாக பயன்படுத்த முடியாது. ஒரு மிக மிக முக்கியத்துவம் குறைந்த ஒரு வார்த்தையினுடைய வரலாற்றின் மூலம் இதை நான் தெளிவுபடுத்த முயற்சிக்கிறேன். பெரிய மனிதர் என்கிற வார்த்தை முதலில் ஒன்றை அடையாளம் கண்டுகொள்வதின் அர்த்தத்திலேயே வழங்கப்பட்டது. அதாவது மரபு சின்னங்கள் பொருந்திய மேலங்கியையும் சில நிலங்களை சொத்தாகவும் வைத்திருந்தவர்களை அவ்வாறாக அழைத்தனர். நீங்கள் ஒருவரை ஒரு பெரிய மனிதர் என்று அழைத்தபோது அவரை குறித்து புகழ்ந்து கூறாமல் அவரை குறித்த ஒரு உண்மையை அறிக்கை செய்தீர்கள். நீங்கள் அவர் ஒரு பெரிய மனிதன் அல்ல என்று கூறியிருப்பீர்கள் என்றால் அவரை நீங்கள் அவமதிக்கவில்லை, மாறாக அவரை குறித்த ஒரு தகவலை வழங்கியிருக்கிறீர்கள். ஜான் ஒரு பொய் பேசுபவர் மற்றும் ஒரு பெரிய மனிதர் என்று நாம் கூறும்போது அதில் எந்தவித முரண்பாடும் இல்லை. அதாவது இப்பொழுது நாம் சொல்லக்கூடிய வகையில ஜேம்ஸ் ஒரு முட்டாள் மற்றும் ஒரு எம்ஏ பட்டதாரி என்று கூறுவதைப் போல. ஆனால் பிறகு சில மனிதர்கள் வந்தார்கள். அவர்கள் மிகவும் சரியாக, பெருந்தன்மையாக, ஆவிக்குரிய வகையிலே உணர்ச்சி மிக்க எல்லாமாகவும் இருக்கின்ற, ஆனால் எந்த வகையிலும் பயனில்லாத வகையிலே இவ்வாறாக கூறினார்கள். ஓ, ஒரு பெரிய மனிதனை குறித்த மிக முக்கியமான விஷயம் நிச்சயமாக அவனுடைய மரபு சின்னங்கள் பொருந்திய அந்த மேலங்கியோ அந்த நிலமோ அல்ல, மாறாக அவனுடைய நடத்தை தானே. உண்மையாகவே பெரிய மனிதனாக நடந்து கொள்ளுகிற ஒருவர்தான் நிச்சயம் ஒரு பெரிய மனிதனாக இருக்க முடியும். நிச்சயமாக அந்த வகையிலே எட்வர்ட் என்பவர் ஜானை காட்டிலும் மேலான ஒரு உண்மையான பெரிய மனிதனாக இருக்கிறார் அல்லவா என்று.
அவர்கள் சரியான அர்த்தத்தில் தான் கூறினார்கள். மதிப்பிற்குரியவராகவும் நாகரீகமானவராகவும் துணிவுமிக்கவராகவும் இருப்பது நிச்சயமாகவே சின்னங்கள் பொருந்திய மேலங்கியை கொண்டிருப்பதைக் காட்டிலும் மிகவும் மேன்மையானதுதான். ஆனால் இவை இரண்டும் ஒன்றல்ல. சொல்லப்போனால் இது எல்லாராலும் ஒத்துக்கொள்ளப்பட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று அல்ல. ஒருவரை ஒரு பெரிய மனிதன் என்று அழைப்பது இந்த புதிய சுத்திகரிக்கப்பட்ட அர்த்தத்தில் ஒருவரை குறித்த தகவலை வழங்குவதாக இல்லாமல் மாறாக ஒருவரை புகழ்கிற ஒரு வழியாக இருக்கிறது. ஒருவர் பெரிய மனிதன் அல்ல என்று மறுப்பது சாதாரணமாக அவரை அவமதிப்பதாக அமைகிறது. ஒரு வார்த்தை ஒருவரை குறித்த விளக்கத்தை தருவதாக இருப்பதை நிறுத்திவிட்டு வெறும் புகழ்ச்சிக்குரிய ஒரு வார்த்தையாக பயன்படும் என்றால் அது அந்த பொருளை குறித்த உண்மையை சொல்லுவதாக நீடிக்காது. அது அந்த பொருளை குறித்து பேசுபவருடைய அணுகுமுறையையே தெரிவிக்கிறது. உதாரணமாக, ஒரு நல்ல உணவு என்பது அதை குறித்து பேசுபவருக்கு பிடித்த ஒரு உணவு என்கிற அர்த்தத்தையே கொடுக்கிறது. ஒரு பெரிய மனிதர் என்கிற வார்த்தை அதனுடைய பழைய கரடுமுரடான பொருளுக்குரிய அர்த்தத்திலிருந்து புனிதமான சுத்திகரிக்கப்பட்ட அர்த்தத்துக்கு மாறிய பிறகு அது அதை குறித்து பேசுபவருக்கு பிடிக்கிற ஒரு மனிதர் என்கிற அர்த்தத்துக்கு மேலாக வேறொன்றையும் வழங்கவில்லை. இதன் விளைவாக பெரிய மனிதர் என்கிற அந்த வார்த்தை இப்பொழுது ஒரு பிரயோஜனமற்ற வார்த்தையாகிவிட்டது. அங்கீகாரத்தை உணர்த்துகிற வார்த்தைகள் ஏற்கனவே ஏராளமாக நம்மிடத்தில் இருக்கின்றன. ஆதலால் அந்த வார்த்தை அந்த பிரயோஜனத்துக்கு அவசியமற்றதாகிவிட்டது. மற்றொரு புறம், யாராவது ஒருவர் உதாரணத்துக்கு ஒரு வரலாற்று படைப்புக்காக அந்த வார்த்தையை அதனுடைய பழைய அர்த்தத்தில் பிரயோஜனப்படுத்த விரும்புவார் என்றால் அதற்குரிய விளக்கங்களை கொடுக்காமல் அவரால் அதை செய்ய முடியாது. அந்த நோக்கத்திற்காக அதை பிரயோஜனப்படுத்த முடியாதபடி அது பாழாக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது கிறிஸ்தவன் என்ற வார்த்தையையும் மனிதர்கள் புனிதமாகவும் சுத்திகரிக்கப்பட்ட அர்த்தத்திலும் அல்லது அவர்கள் சொல்லுவதைப் போல ஆழமான அந்த அர்த்தத்திலும் உபயோகப்படுத்துவதற்கு நாம் அனுமதித்து விட்டா அதுவும் வெகு சீக்கிரத்திலேயே ஒரு பயனற்ற வார்த்தையாகிவிடும். சொல்லப்போனால் முதலாவது கிறிஸ்தவர்களே அதை யாருக்கும் உபயோகப்படுத்த முடியாதபடி ஆகிவிடும். ஆழமான அர்த்தத்தில் கிறிஸ்துவின் ஆவியானவருக்கு மிகவும் நெருக்கமாக யார் இருக்கிறார் என்றும் யார் இல்லை என்றும் கூறுவது நமக்கு உரியது அல்ல. மனிதர்களுடைய இருதயத்திற்குள் நம்மால் பார்க்க முடிவதில்லை. யாரையும் நம்மால் நியாயம் தீர்க்க முடியாது. மேலும் அப்படி நியாயம் தீர்ப்பதற்கு நாம் உண்மையில் தடை செய்யப்பட்டிருக்கிறோம். இந்த சுத்திகரிக்கப்பட்ட அர்த்தத்தில் எந்த மனிதனையும் ஒரு கிறிஸ்தவன் என்றும் கிறிஸ்தவன் அல்ல என்றும் நாம் கூறுவது ஒரு கொடுமையான ஆணவம் நிறைந்த செயலாயிருக்கும். ஆதலால் எல்லோரும் அறிந்த வண்ணம் ஒருபோதும் பிரயோஜனப்படுத்த முடியாத ஒரு வார்த்தை மிகவும் பயனுள்ள வார்த்தையாக இருக்கப் போவதில்லை.
அவிசுவாசிகள் நிச்சயமாக எந்த சந்தேகமுமின்றி அந்த வார்த்தையை அதன் சுத்திகரிக்கப்பட்ட அர்த்தத்தில் மிகவும் உற்சாகத்தோடே பயன்படுத்துவார்கள். அது அவர்களுடைய வாயில் வெறும் புகழ்ச்சிக்காக பயன்படுத்துகிற ஒரு வார்த்தையாக மாறிவிடும். எவரையும் ஒரு கிறிஸ்தவன் என்று அழைக்கும் பொழுது அவர் ஒரு நல்ல மனிதன் என்ற அர்த்தத்திலேயே அவர்கள் அழைக்கத் தொடங்கி விடுவார்கள். ஆனால் அந்த வழியிலே அந்த வார்த்தையை பிரயோஜனப்படுத்துவது அந்த மொழியை எந்த வகையிலும் வளமாக்கப் போவதில்லை. ஏனென்றால் ஏற்கனவே நமக்கு நல்ல என்கிற வார்த்தை இருக்கிறது. இப்படி இருக்கையிலே கிறிஸ்தவன் என்கிற வார்த்தை எந்த ஒரு உண்மையான பிரயோஜனமான நோக்கத்துக்கும் பயன்படும் என்ற நிலையிலிருந்து பாழாகி போய்விட்டிருக்கும். அதலால் நாம் அந்த வார்த்தையை அதனுடைய அசல் தெளிவான அர்த்தத்திலேயே கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவர்கள் என்ற அந்த பெயர் முதலாவதாக அந்தியோகியாவில் அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினொன்று இருபத்தி ஆறு இருந்த சீஷர்களுக்கு, அதாவது அப்போஸ்தலர்களுடைய போதனைகளை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த போதனையினால் பயனடைந்தவர்களுக்கு மட்டுமே அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டது என்ற வரையறையை குறித்து எந்த கேள்வியும் இல்லை. அதுதான் சரியானதும் கூட. சீஷன் என்கிற தகுதியை மிகவும் குறைவாகவே திருப்தி செய்த ஒருவராக இருந்தாலும் அவரை தாண்டி ஏதோ ஒரு சுத்திகரிக்கப்பட்ட புனிதமான உள்ளான நிலையில் கிறிஸ்துவினுடைய ஆவிக்கு மிகவும் நெருங்கியிருக்கிற ஒருவருக்கு அந்த பெயர் பயன்படுத்தப்படும் என்கிற கேள்வியே இங்கு இல்லை. இந்த கருத்து இறையியல் சார்ந்ததோ அல்லது ஒழுக்கம் சார்ந்ததோ அல்ல. இங்குள்ள ஒரே கேள்வி என்னவென்றால், எது சொல்லப்படுகிறதோ அதை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ளும் வண்ணமாக வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகிறதா என்பதுதான். கிறிஸ்தவ கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதன் அதற்கு தகுதியற்றவனாய் வாழ்கிறான் என்றால் அவன் கிறிஸ்தவன் அல்ல என்று கூறுவதைக் காட்டிலும் அவன் ஒரு கெட்ட கிறிஸ்தவன் என்று சொல்லுவது மிகவும் தெளிவாக அதை வெளிப்படுத்துகிறது. வெறும் கிறிஸ்தவமானது தற்போதுள்ள ஐக்கியங்களின் நம்பிக்கைக்கு ஒரு மாற்றாக இங்கு முன்வைக்கப்படுகிறது என்று எந்த வாசகரும் நினைத்துவிட மாட்டார் என்று நம்புகிறேன். அதாவது சபைவாதம் அல்லது கிரேக்க மரபு வழி அல்லது வேறு எதுக்கும் பதிலாக இதை ஒரு மனிதன் தழுவிக்கொள்ளலாம் என்று நினைத்துவிடக்கூடாது. ஒரு வரவேற்பறையில் உள்ள பல கதவுகள் பல்வேறு அறைகளுக்கு திறப்பதைப் போல இது இருக்கிறது. நான் உங்களை அந்த வரவேற்பறைக்கு அழைத்து வந்துவிட்டால் நான் எதை செய்ய முயற்சித்தேனோ அதை நிறைவேற்றி விடுவேன். ஆனால் வரவேற்பறையில் அல்ல, அந்த அறைகளில்தான் குளிருக்கு இதமான நெருப்பும் இளைப்பாற இருக்கையும் உண்ண உணவும் உண்டு. அந்த வரவேற்பறை நாம் காத்திருப்பதற்கான ஒரு இடமாயிருக்கிறது.
இங்கிருந்து நாம் பல்வேறு கதவுகளையும் திறந்து பார்க்க முயற்சிக்க வேண்டுமே ஒழிய இந்த இடத்திலேயே தங்கிவிடக்கூடாது. ஆதலால் அந்த நோக்கத்துக்காக எப்பேற்பட்ட மோசமான அறையும், அது எந்த அறையாக இருந்தாலும் விரும்பத்தக்கதுதான் என்றே நான் நினைக்கிறேன். சில மனிதர்கள் அந்த வரவேற்பறையில் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய அவசியத்திற்குள் வரலாம். ஆனால் அதே நேரம் மற்றவர்கள் தாங்கள் எந்த கதவை தட்ட வேண்டும் என்ற நிச்சயத்தை உடனே பெற்றுக்கொள்வதையும் நாம் காணலாம் என்பது உண்மைதான். இந்த வித்தியாசம் ஏன் ஏற்படுகிறது என்பது எனக்கு தெரியவில்லை என்றாலும், தேவன் ஒருவருக்கு நன்மை என்று கண்டால் ஒழிய யாரையும் காத்திருக்க வைப்பதில்லை என்று உறுதியாக அறிவேன். உங்களுடைய அறைக்குள் நீங்கள் செல்லும்போது நீங்கள் வெகு காலம் காத்திருந்தது உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு நன்மையை தந்திருக்கிறது என்பதை உணர்வீர்கள். அந்த நன்மை நீங்கள் காத்திருக்காமல் போயிருந்தால் உங்களுக்கு கிடைத்திருக்காது என்பதையும் உணர்வீர்கள். ஆனால் நீங்கள் அதை காத்திருப்பாகத்தான் நினைக்க வேண்டுமே ஒழிய முகாமிட்டு தங்குவதாக நினைக்கக்கூடாது. நீங்கள் வெளிச்சத்துக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். மேலும் நிச்சயமாக வரவேற்பறையில் கூட அந்த முழு வீட்டிற்கும் உள்ள பொதுவான விதிகளுக்கு நீங்கள் கீழ்ப்படிய முயற்சி செய்ய ஆரம்பிக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக எந்த கதவு உண்மையான ஒன்று என்று நீங்கள் கேட்க வேண்டுமே தவிர கதவின் வண்ணத்தையும் அது செதுக்கப்பட்ட வடிவத்தையும் பார்த்து எது உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்று கேட்கக்கூடாது. எளிதாகச் சொல்ல வேண்டுமானால் நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி இந்த விதமான சேவை எனக்கு பிடித்திருக்கிறதா என்பதாக இருக்கவே கூடாது. மாறாக, இங்குள்ள கோட்பாடுகள் உண்மையா? இங்கு பரிசுத்தம் இருக்கிறதா? என்னுடைய மனசாட்சி இதற்கு நேராக என்னை நகர்த்துகிறதா? இந்த கதவை தட்டுவதற்குரிய என்னுடைய தயக்கம் என்னுடைய பெருமையினாலோ அல்லது என்னுடைய வெறும் விருப்பத்தின் அடிப்படையிலோ அல்லது இந்த கதவை காக்கிறவர் மேலுள்ள என்னுடைய சொந்த வெறுப்பினாலோ ஏற்படுகிறதா என்றே கேட்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய சொந்த அறைக்கு போய் சேர்ந்துவிட்ட பிறகு மற்ற வித்தியாசமான கதவுகளை தெரிந்து கொண்டவர்கள் மேலும் இன்னும் வரவேற்பறையில் காத்து கொண்டிருக்கிறவர்கள் மேலும் அன்பாயிருங்கள். அவர்கள் செய்வது தவறு என்றால் அவர்களுக்கு உங்களுடைய ஜெபம் மிகவும் அதிகமாய் தேவைப்படுகிறது. மேலும் அவர்கள் உங்கள் எதிரிகளாக இருந்தால் பின்பு நீங்கள் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்ற கட்டளையின் கீழ் இருக்கிறீர்கள். அந்த முழு வீட்டிற்கும் உள்ள பொதுவான விதிகளில் அதுவும் ஒன்று.